நம்முடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் இல்லாத, அல்லது இதுதான் நான் அடைய வேண்டிய முடிவா, சேர வேண்டிய இடமா, இதுதான் நான் எடுக்க வேண்டிய தீர்மானமா என்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வருகிற வரையில மனசுல ரொம்ப ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும், போராட்டம் இருக்கும். ஒரு சாதாரண இது, ஒரு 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 வீடு பார்க்கணும். ஓகே, அப்போ நம்ம இந்த வீடு தான் எனக்கு கர்த்தர் தருகிற வீடா, அது நம்ம சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். இல்லைனாலும் ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறோம். அப்போ இது கர்த்தர் எனக்கு தருகிற இடமா என்பதை நம்ம அறிந்து கொள்வதற்கு அது வரையில, ஏன்னா ஒரு சில இடங்கள் நமக்கு கர்த்தர் அனுமதிக்காததுன்னா அது ஆசீர்வாதமாக இருக்காது. அது ஆசீர்வாதமாக இல்லாதது மட்டுமல்ல, அங்கே போன பிறகு நிறைய பிரச்சனைகள் வந்து விடும். அப்போ நம்ம இளைப்பாறுதலை இழந்து விடுவோம். அப்படி இல்லை என் பிள்ளைங்க, இளைப்பாறுதல்னா இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிள், ரெஸ்ட். ஓகே, ஒரு சமாதானத்தோடு ஒரு இடத்துல நம்ம இருந்தோம்னா அதான் நம்ம இளைப்பாறுகிற ஸ்தலம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்கு அவர் நம்மை கொண்டு செல்வேன் என்று சொல்லுகிறார். ஓகே, யாராவதுங்க வீடு வாங்கணும் அல்லது வீடு கெட்ட ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா, உங்க முன்னால நடுவில் வாசம் செய்கிற கர்த்தர், நீங்க அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று சரியான இளைப்பாறுகிற இடத்தை காட்டுவார். ஹல்லேலூயா. அல்லது படித்து கொண்டிருக்கிற பிள்ளைங்க, ஸ்கூலிங் முடிச்சு இப்போ காலேஜுக்குள்ளே வந்துட்டீங்க, காலேஜ் முடிய போகிறது, நான் பிஜி பண்ணணுமா, நான் வேலைக்கு போகணுமா, எது தேவ சித்தம் அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் உங்க மத்தியில தானே இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அந்த கர்த்தர் உங்களை நீங்க சரியாய் செட்டில் ஆக வேண்டிய இடத்துல, எந்த இடத்துல உங்களுக்கு சமாதானம் கிடைக்குமோ, எந்த இடம் அவர் உங்களுக்கு என்ன முன்குறிச்ச இடமோ அந்த இடத்துல அவரே உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன். அது மட்டுமல்ல, மெயினான காரியம் நம்முடைய திருமண வாழ்க்கை இல்லை. ஸோ திருமண காரியங்களிலே ஒருவேளை ஒரு மணமகனோ மணமகளோ நம்ம தேடுறோம். எப்படியாக ஆபிரகாம் சரியாக தன்னுடைய ஊழியக்காரனாக எலியேசரை அனுப்பினார். அந்த எலியேசரும் ஜெபத்தோடு கடந்து சென்றதுனால அவர் சொல்லுவார் தைரியமா, என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி. ஸோ அந்த வண்ணமாக அந்த திருமணம் நம்முடைய பிள்ளைகளுக்குடைய வாழ்க்கையிலும் ஒரு ரெஸ்ட் அண்ட் பீஸை கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலும் அது ஒரு சமாதானத்தை கொடுக்கத்தக்கதாக சரியான இடத்திற்கு நம்மை நடத்தி கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை இளைப்பாறும் ஸ்தலத்துல அவர்கள் வந்து சேரும் வரையில 3 நாள் விடாம அவர்களை நடத்தி சென்றாராம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர், தேவைப்படும் போது நமக்கு முன் சென்று வழி காட்டுகிறவராக இருக்கிறார். சரியான தீர்மானத்தை எடுக்க வைக்கிறார். சரியான ஒரு திட்டமிடுதலில் முடிவு இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் நம்மை கொண்டு செல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ எப்போதும் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய நாமத்தில், அப்பா நீங்க எனக்கு சரியான இடத்தை காட்டுங்க, சரியான நபரை காட்டுங்க, சரியான ஒருவேளை உங்கள் தொழில் காரியங்களாகவும் இருக்கட்டும், எதுவோ அந்த சூழலை எனக்கு காட்டுங்க என்று ஜெபிக்கும் போது அவர் நமக்கு முன்பாக கடந்து சென்று பாதை காட்டுகிற மகா பெரிய தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.